இது உங்களுக்கான சீசன். பிரசங்கில ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியா செஞ்சிருக்கிறார். அப்ப எல்லாத்துக்குமே ஒரு சீசன் இருக்கு. இது எனக்கான சீசன் அப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்க? இந்த சீசன்ல தான் என்ன ஆண்டவர் உயர்த்த போறாரா? இதுக்கு ஏதாச்சும் அடையாளம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா மூன்று அடையாளம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, உங்களோட டிலேஸ் எல்லாமே டோர்ஸா மாறும். அதாவது இவ்வளோ நாள் நீங்க தாமதங்கள் அப்படின்னு சொன்ன இடத்துல உங்களுக்கு கதவுகள் வந்து திறக்கப்படுறதை நீங்க பார்க்க முடியும். அடைக்கப்பட்ட கதவுவே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? ஒரு திறக்கப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ள போறது ஃபர்ஸ்ட் ஒரு சைன். சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு, ஈசாக்கை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது பாருங்க, ஒரு நாள் அது நடக்குது, அடைக்கப்பட்ட அந்த கர்ப்பம் திறக்கப்படுது. இது முதல் சைன். ரெண்டாவது சைன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேரால நீங்க மறக்கப்பட்டிருப்பீங்க. ஈவன் உங்க சொந்த ஃபேமிலிஸ்னால, உங்களுக்கு ரொம்ப நெருங்கி இருக்கிறவர்கள், உங்களை அனுதினமும் நினைக்கக்கூடியவர்களால கூட நீங்க மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இருப்பீங்க. இதற்கு உதாரணமாக தாவீதை நம்ம சொல்ல முடியும். சாமுவேல் தாவீதை உயர்த்துறதுக்கு முன்னாடி சொந்த தகப்பனால, சொந்த சகோதரர்களால மறக்கப்பட்ட ஒருத்தர். இது ரெண்டாவது சைன். மூன்றாவது அடையாளம் என்ன அப்படின்னா, அது உங்களுக்கே தெரியும், தேவன் உங்களோட பேசியிருப்பார். சில வாக்குத்தத்தங்களை நான் உனக்கு நிறைவேற்ற போகிறேன், நான் துரிதமா அதை செய்ய போறேன் அப்படின்றத உங்க உள் உணர்வு மூலமாக ஆவியானவர் பேசுவார். எனக்கு ஏதோ சம்திங் ஒரு பெரிய ஒரு காரியம் என் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஆண்டவர் உங்களோட அந்த எதிர்பார்ப்பை உங்களுக்குள்ள வச்சிருப்பார். எனக்கு ஒரு காரியம் நடக்க போகுது அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளே கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். அதை நான் எப்போ பெற்றுக்கொள்வேன், எப்போ பெற்றுக்கொள்வேன்னு ஆவியானவரே உங்களுக்குள்ள உணர்த்துவார். இதுதான் மூன்றாவது சைன். இந்த மூணு சைன்ஸும், இந்த மூணு அடையாளங்களும் உங்க வாழ்க்கையில இருந்தது அப்படின்னா உங்களை உயர்த்துவதற்கான சீசன் வந்துருச்சு. ரெடியா இருங்க. God bless you.